ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி 19ஆம் நாள் 5/11/2025 புதன்கிழமை. இன்று பௌர்ணமி திதி. காலை 10:14 மணி வரை அஸ்வினி, பின்பு பரணி நட்சத்திரம். இன்று மதியம் 12:46 மணி வரை சித்தி, பின்பு வியாதிபாதம் நாமயோகம். இன்று காலை 8:35 மணி வரை பத்திரை, பின்பு இரவு 7:27 மணி வரை பவம், பின்பு பாலவ கர்ணம். இன்று காலை 6 மணி வரை சித்த யோகம், பின்பு காலை 10:14 மணி வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 10:14 மணி வரை உத்திரம், பின்பு அஸ்தம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண், ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம், பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரிஷபம், பொறுமை உண்டாகும். மிதுனம், போட்டிகள் அதிகரிக்கும். கடகம், வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்மம், நற்செயல் செய்வீர்கள். கன்னி, சுகமான நாளாகும். துலாம், நலம் உண்டாகும். விருச்சிகம், முயற்சி தேவைப்படும். தனுசு, பேராசை உண்டாகும். மகரம், புகழ் பெறுவீர்கள். கும்பம், உயர்வான நாளாகும். மீனம், ஆதரவு அதிகரிக்கும். இன்றைய தின சிறப்புகள். இன்று பௌர்ணமி. இரவு கிரிவலம் செல்வது நன்மையை உண்டாகும். இன்று குலதெய்வத்தை வழிபாடு செய்ய குடும்ப ஒற்றுமை மேம்படும். மேலும் இன்று பரணி நட்சத்திரம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இன்று நடன அரங்கேற்றம் செய்வதற்கு நல்ல நாளாகும். பொன் பொருட்களை வாங்குவதற்கு உகந்த நாளாகும். தீர்த்த யாத்திரை மேற்கொள்வதற்கு நல்ல நாளாகும். புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கு இன்று சாதகமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். வாஸ்து முறையிலும் எண் கணிதமும் பார்க்கப்படும். மேலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த உங்கள் விளக்கங்களுக்கு படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களை கேட்டுக்கொள்ளவும் எங்களை நீங்கள் அணுகலாம். ஜோதிடர் கருத்தரங்கில் பேசுவதற்கு யூடியூப் மூலமாக உங்களது திறமைகளை வெளிக்கொணர்வதற்காக புதிய மாணவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். எங்களை நீங்கள் அணுகி விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.